Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: எழும்பி வெளியே வாருங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 88:8. எனக்கு அறிமுகமானவர்கள் எனக்கு தூரமாகி விலக்கி அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியே புறப்படக்கூடாதபடிக்கு அடைபட்டிருக்கிறேன். நீதிமொழிகள் 1:20. ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது, வீதிகளில் சத்தமிடுகிறது. தேவ ஸ்லாக்கியம் பெற்றவர்களே, சங்கீதம் 88 சங்கீதக்காரன் தன்னுடைய ஆத்தும வியாகுலத்தை கர்த்தரிடம் கொட்டுகிறான். என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது, என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது. 88:3. எல்லாரும் விலகி போய்விட்டார்கள், என்னை அருவருப்பாய் பார்க்கிறார்கள், வெளியிலே தலை காட்ட முடியவில்லை, அவமானம், நெருக்கம், என் உடன் பிறந்தவர்களும் தூரமானார்கள், என்னை அந்நியனைப் போல பார்க்கிறார்கள், பாவிக்கிறார்கள். எங்க திரும்பினாலும் வழியே தெரியவில்லை, எங்கும் இருள், துக்கத்தினால் என் கண் தொய்ந்து போயிற்று. இவைகள்தான் சங்கீதக்காரன் நிலைமை. இப்படி ஒத்த நிலைமை இன்று உங்களுக்கு இருக்கிறதோ? ஏமாற்றி விட்டார்களோ? மோசம் போய் விட்டீர்களோ? யாருக்கும் தெரிய போவதில்லை என்று செய்த காரியங்கள், பேசின பேச்சுக்கள் வெளியரங்கமாகிவிட்டதோ? வீட்டில் உள்ள மனிதர்களுக்கே அந்நியரை போல் ஆகிவிட்டீர்களோ? இவைகள் தான் உங்களது நிலைமை என்றால் உங்களுக்குத்தான் இந்த செய்தி. எழும்பி உட்கார்ந்து கேளுங்கள். இப்போது உயிரோடு இருக்கிறீர்கள் அல்லவா? அது போதும். முதலில் இதற்கு தேவனுக்கு வாய் திறந்து நன்றி சொல்லுங்கள். அடுத்து நீங்கள் காரியங்கள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் உங்கள் முன் வைக்கிறார். ஒன்று, லிட்ரலாகவே எழுந்து முகங்கழுவி இருக்கிற துணிமணிகள் சுத்தமாக இருப்பதை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வாருங்கள். அருகில் பார்க் இருந்தால் அதில் போய் ஒரு மரத்தடி பெஞ்சில் அமருங்கள். பார்க் ஏதும் இல்லை என்றால் மரங்கள் நிறைந்து கூலாக இருக்கும் இடத்தில் போய் அமருங்கள். வீட்டிற்குள்ளேயே அதே முகட்டை பார்த்து கொண்டு சுவத்தை பார்த்து கொண்டு இருந்தது போதும். அரைத்த மாவையே அரைத்து நீங்கள் செய்தது, உங்களுக்கு மற்றவர்கள் செய்தது, தோற்று போனதையே நினைத்து அழுகி விடாமல் வெளியே வாருங்கள். இனி அதை நீங்கள் நினைக்கக்கூடாது. முடிந்து விட்டது. அதை நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் தவறுகளோ பிறர் உங்களுக்கு செய்த உபத்திரவங்களோ உங்களுக்கு என்று தேவன் வைத்திருக்கிற அந்த ஒப்பற்ற திட்டத்தை தடுக்க முடியாது. மறுபடியும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தேவன் ஒப்பற்ற திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் செய்த தவறும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் உங்களுக்கு கொண்டு வந்த உபத்திரவம் தடுக்க முடியாது. தேவனும் உங்களை தவறுகளை பாவங்களை இனி நினைப்பதில்லை. முதுகுக்கு பின்னால் எறிந்துவிட்டேன் என்கிறார். ஏசாயா 38:17 வாசிங்கள். ரோட்டில் போவோர் வருவோர் குழந்தைகளை பாருங்கள். யாருக்கு வேதனைகள் இல்லை? யாருக்கு துக்கம் இல்லை? எல்லோருமே கண்ணுக்கு தெரியாத ஒரு மூட்டையை சுமந்து கொண்டுதான் செல்கிறார்கள். இன்றோடு அந்த மூட்டைகளை ரோட்டிலேயே போட்டுவிட்டு காலார நடவுங்கள். அவைக செத்த புழுக்கள், சுமக்காதீர்கள். ஏன் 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 என்ற கேள்விகள் இனி நமக்கு இவ்வளவுதான் என்று நீங்களே வரையறுத்ததை தூக்கி எறியுங்கள். காலார கொஞ்ச தூரம் நடந்து செல்லுங்கள். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனால் தேவனோ ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் 1, 2, 3 வசனங்களில் அவன் வம்சத்தை குறித்து வாக்கு கொடுக்கிறார்.
இப்போது வாக்கை பெற்றவன் தான், அதை நம்பினவன் தான், ஒன்றும் நடக்கவில்லை பாருங்கள். புலம்புகிறான், நான் சம்பாதித்ததெல்லாம் இந்த வேலைக்காரனுக்கு தான் போய் சேரும் போல இருக்கு. கர்த்தர் ஆபிரகாமை வெளியே அழைத்தார். வெளியே கொண்டு போய் வானத்தை அண்ணாந்து பார் என்றார். நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் என்ன, அப்படியே உன் சந்ததி இருக்கும் என்றார். யார் நட்சத்திரத்தை எண்ண கூடும்? கூடாரத்திற்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்த அவனை வெளியே அழைத்து வந்து தன் மகத்துவங்களை காட்டி இதை போலத்தான் உம்மை ஆக்குவேன் என்கிறார். ஆபிரகாம் விசுவாசித்தான், அவனுக்கு நடந்தது. நாமும் கூட ஆபிரகாம் சந்ததி தான், நமக்கும் இதேதான். அப்படித்தான் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் 4ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். யோபுக்கு ஆபிரகாமுக்கு எது விசுவாசித்தான் நீதியாக எண்ணப்பட்டது, நமக்கும் அதேதான். யோபுவை தேவன் எப்படி பலப்படுத்தினார் என்பதை யோபுவின் புத்தகம் 38ஆம் அதிகாரத்திலிருந்து 42ஆம் அதிகாரம் வரை வாசித்து பாருங்கள். அப்படித்தான் உங்களை பலப்படுத்துகிறார். இத்தனை மகத்துவமுள்ள தேவன், நான் உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக விட மாட்டேன் என்கிறவர் உங்களோடவே இருக்கிறார். இதை முதலில் நீங்கள் நம்புங்கள். பழையவைகளை தூக்கி எறிந்துவிட்டு புதிய மனிதனாக மனுஷியாக உங்களை நீங்களே பாருங்கள். இரண்டாவது, உங்களது எண்ணங்களிலிருந்து விடுதலையாகுங்கள். மனிதன் எதை சிந்திக்கிறானோ அப்படியே ஆவான். அதில் இருந்து சத்தியமான வார்த்தை நீதிமொழிகள் 23:7. நீங்கள் எப்படி நான் இருப்பேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்படியே தான் இருப்பீர்கள். ஒன்றை எடுத்துவிட்டு வேறொன்றை உள்ளே வையுங்கள். இதை நீங்களாகவே செய்ய முடியாது. இதற்கு ஆவியானவர் உதவியை கேளுங்கள். எல்லாரும் மீதியானவர்களுக்கு அவர்கள் துஷ்டர்கள், கொள்ளைக்காரர்கள். பயந்து வீட்டிற்குள் பயந்து முடங்கி கிடந்த வேளையில் கிதியோன் என்ற வாலிபன் துணிந்து வெளியே வந்து, நான் கோதுமையை போரெடுத்து வீட்டிற்கு கொண்டு போவேன் என்று போரெடுத்து கொண்டிருந்தான். இவனை தேடித்தான் தேவன் தூதன் வந்து பராக்கிரமசாலியே என அழைத்தார். அவன் உள்ளூர ஒருவர பயத்தோடு தான் இருந்திருப்பான் என்று நினைக்கிறேன். தேவன் அவனை என்னவாக மாற்றப் போகிறாரோ அதைத்தான் சொல்லி அழைத்தார். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம். ஒருவேளை நீங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தர் வெளியே வர சொன்னார் என்று வந்து புதிய அந்த நல்ல உயர்ந்த எண்ணங்களை எடுக்க போராடி கொண்டிருந்தாலும் இந்த முயற்சியை தேவன் பாராட்டி உங்களை அவர் வைத்திருக்கும் திட்டத்திற்கு நேராக நடத்துவார். கிதியோன் ஆபிரகாம் போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நம்புங்கள். வேதத்திலிருந்து வசனங்களை எடுத்து உங்கள் சிந்தையை நிரப்பிக்கொண்டே இருங்கள். அப்படியே நீங்கள் ஆகப்போவதாக மனதளவில் சிந்திங்கள். இதுதான் முக்கியம். நான் அப்படித்தான் ஆவேன். இப்பொழுது என்னிடம் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் அப்படித்தான் ஆவேன். என் தேவன் அப்படி மாற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரிடத்தில் எல்லாம் உண்டு. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னால் ஒன்றும் கூடாது. அவர் கிருபை எனக்கு போதும். கெட்ட தோல்வி, அவமான சிந்தனைகள் காலப்போக்கில் காணாமற் போய்விடும். இப்போது தேவ கரம், கிருபை, தயவு உங்களோடு இணைந்து கொள்ளும். புதிய வெளிச்சம் உங்களுக்கு புறப்படும். தேவன் புது புது ஐடியாக்களை வைப்பார். புதிய மனிதர்களை சந்திக்க வைப்பார். உங்கள் வாழ்வு அற்புதமாய் மாறும். பின் ஒரு நாள் தொய்ந்து போய் கிடக்கும் மனிதர்களுக்கு உங்கள் வாழ்வை சாட்சியாக சொல்லி அவர்களை எழுப்புவீர்கள். இன்றே இப்பொழுதே எழும்பி தேவ ஆலோசனைப்படி நடவுங்கள். பிரயாசத்திற்கு பிரயோஜனம் உண்டு. அன்பர்களே, ஜெபிக்கலாம்.
தூசியை தட்டிவிட்டு எழும்பு சீயோனே என்று உமது சத்தம் கேட்கிறது தகப்பனே. நீர் கொடுத்த ஆலோசனைக்கு ஸ்தோத்திரம். இதோ அடியேன் இருக்கிறேன், உருவாக்கும், புது படைப்பாக மாற்றும், பண்படுத்தும், பயன்படுத்தும், முழுமையாக அர்ப்பணிக்கிறேன் பிதாவே. இயேசுவே நாமத்தில் வேண்டுகிறேன் என் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.